வணக்கம், இது SRI VARI JOTHIDAM, தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர். நம்ம ஜோதிட நிலையத்தில் நிறைய விஷயங்கள் பார்த்து அந்த விஷயங்களுக்கெல்லாம் கோவில் வழிபாடு மூலமாக சரியான தீர்வுகளை சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் ஒரு காதல் செய்த பெண்ணை திருத்துவதற்குண்டான வழிபாடு முறைகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜாதகம் கொண்டு வர்றாங்க. ஏழாம் அதிபதி புதன், ஏழாம் அதிபதி நீசமாகி ராகுவோடு சேர்ந்து ஒரு கட்டத்தில் உட்காந்துருக்கார். அது கூட சுக்கிரனும் உட்காந்துருக்கார். நல்லா தெரிஞ்சுக்கணும், ஏழாம் அதிபதி புதன் நீசமாகி ராகுவோடு சேர்ந்து உட்காந்துருக்காரு. அவங்க ஜாதகம் கொண்டு வரும்போது கோச்சார சுக்கிரன் வந்து புதனை போய் தொடுது. புதனில் இருக்கார். இன்னைக்கு கோச்சாரம்னா இன்னைக்கு புதனில் இருக்கார். அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எடுத்ததுமே பொண்ணு காதல் பண்ணுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அவங்க என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க, அப்படி ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த பொண்ணு கண்டிப்பாக காதல் பண்ணுதுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஆணித்தனமாக சொல்லும்போது அப்போ அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லி அதை உறுதிப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, இந்தந்த மாதிரிலாம் என் பொண்ணு பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு அந்த தாக்கத்தை குறைக்கக்கூடிய வழிபாடு முறைகள், அந்த பிள்ளை அதிலிருந்து வெளியில் வரணும், வந்திருக்கவங்களும் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கோயில் வழிபாடு ஒரு 3 கோயிலாக பரிகாரமாக சொல்கிறோம். அப்போ அவங்க அந்த 3 கோயில்லைக்கும் ஒரு கோயில்லையும் 9 வாரம், ஒரு கோயிலில் 3 வாரம், இன்னொரு கோயிலில் வந்து ஒரு 21 வாரத்துக்கு அவங்களுக்கு வந்து விளக்கு போட சொல்லி, நெய் விளக்கு போட்டோ அல்லது வயது விளக்கு போட்டோ உங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அந்த விளக்கு பரிகாரத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லி அனுப்புகிறோம். சொல்லி அனுப்புனதுக்கப்புறம் அவங்க அடுத்து வரும்போது அந்த கோச்சார சுக்கிரன் வந்து அந்த இடத்த விட்டு மாறிடுறாரு. ஜாதகத்தில் புதனும் ராகுவும் சேர்ந்து புத கிரகம் வந்து நீசமாயிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது அப்படின்னும் போது, சாமி இப்போ என் பொண்ணு வந்து மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்கா, எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க, அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, நீங்கள் ஒரு மாப்பிள்ளை பாருங்கள் நான் கட்டிக்கிறேன் அப்படி. லவ் பண்ண பொண்ணு தான். அந்த பொண்ணுக்காக நம்ம ஒரு சில வழிபாடு முறைகளை சொல்லி அவங்களுக்கு வந்து அந்த தாக்கத்துலேருந்து வெளியே வந்து அந்த பொண்ணோட மன அமைதியையும் நல்ல முறையில் ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ இது எல்லாமே அந்த வழிபாடு முறைகளில் தான் வருகிறதே தவிர நம்மளாக ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி செய்யப்படுறது இல்லை. வழிபாடுகள் என்பது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது.
ஏன்னா அந்த வழிபாட்டுக்கு அவ்வளோ வலிமைகள் இருக்கிறது. இது எல்லாம் என்னுடைய அனுபவ பூர்வத்தில் என்கிட்ட வந்த கிளைண்ட்டுகள் சொல்லி எனக்கு ஏற்பட்ட அனுபவ முறைகள், என்னோட குருநாதர் கற்றுக் கொடுத்த அந்த வித்தைகளும் கற்றுக் கொடுத்த அந்த விதங்களும் என்னை வந்து ஒரு மனிதனாக உங்கள் முன்னாடி ஒரு ஜோதிடராக நிலைநிறுத்தியிருக்கிறது. அதுபோல் லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்களுக்கும் அந்த தொழில் ஸ்தானம் என்பது 10ஆம் இடம் கெட்டு போயிடும். லக்கணத்தில் மாந்தி இருந்தாலே அவங்க ரொம்ப கடுமையான போராட்டமாக இருக்கும். அந்த போராட்டமான வாழ்க்கையை கூட மாற்றணும் அப்படின்னா எந்த கிரகம் வலுவிழந்து கோச்சாரத்தில் எந்த கிரகம் நிற்கிறதோ உங்களுடைய கேள்விக்கு தகுந்தாற்போல் நம்ம பதில் சொல்லும்போது அவங்களுக்கு அது வந்து 100க்கு 200% நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் கிரக நிலைகளை அறிந்து ஆள் பார்த்து பலன் சொல்லாமல் கோள் பார்த்து பலன் சொல்லணும் என்று சொல்லிக் கொடுத்த என்னுடைய குருநாதர் வாக்கு பிரகாரம் இங்கு ஜோதிடம் பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த தாக்கத்தை குறைக்கிறதுக்கு வழிபாடு முறைகள் வந்து மிக மிக அதிகமாக நம்ம ரெஃபர் பண்ணுறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களிடமிருந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.